பாபநாசம் ரயில்வே ஸ்டேஷனில் உலக மகளிர் தின விழா. சிறந்த சாதனை படைத்த மகளிருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். பாபநாசம் ரயில்வே ஸ்டேஷனில் ரயில் பயணிகள் சங்க சார்பில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளி தென்னக ரயில்வே கோட்ட ஆலோசனை குழு உறுப்பினர் சரவணன் தலைமை வகித்து வரவேற்று பேசினார். விழாவில் மத்திய மாநில அரசுகளில் சிறப்பாக பணிபுரிந்த சாதனை படைத்த பாபநாசம் பேரூராட்சி தலைவர் Poonguzhali Kabilan, Kumbakonam railway police sub inspector Meenakshi, Papanasam தலைமை அஞ்சலக பெண் போஸ்ட்மேன் ரேவதி, தனியார் கல்லூரி பேருந்து பெண் ஓட்டுநர் ஜமிலாக்கனி, ரயில் நிலைய அலுவலர் அஞ்சு, பெண் ஊழியர் புஷ்பம் ஆகியோர்களை பாராட்டி பொன்னாடை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் அனைவரும் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் அரிமா சங்க மாவட்ட தலைவர்கள் ஆறுமுகம், சம்பந்தம், பாண்டியன், கணேசன், பாபநாசம் ரயில் பயணிகள் சங்க பொறுப்பாளர்கள் சோமநாத ராவ், சாமிநாதன், சிவக்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு பேசினார்கள். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் சிவராஜ்.
அஞ்சலகத்துறையினுடைய சகோதரி அவர்களையும் ஆர்டிபி கல்லூரியினுடைய தற்சமயம் ஓட்டுநராகவும் மற்றும் அங்கேயே என்பதை வரவேற்கின்றேன். பெண்கள் நினைத்தால் ஒரு ச ஒரு ஒரு சமுதாய ஒரு குடும்பத்தை மட்டும் இல்லை, ஒரு சமுதாயத்தை திருத்தக்கூடிய ப அவ்வளோ பவர் வந்து பெண்களுக்கு தான் இருக்குது. அதை இந்த மகளிர் தினத்தில் நாங்களும் நினைவு கூறுறோம். நீங்கள் எல்லா இடத்துலையுமே எல்லா காரியத்திலுமே வெற்றி பெறணும் அப்படின்னு.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா.
கை வெளில, கை உள்ள.
ஓகேண்ணா. அண்ணா இங்கே பாருங்க.
ம். Sorry.
ஓகேண்ணா.
சூரியகாந்த்.
மகளாய் மனைவியாய் பயணித்து தன் தனித்துவத்தை பெருமைப்படுத்தும் பெண்மைக்கு பெண்ணே சொல்லும் மகளிர் தின வாழ்த்துக்கள். பாரதியை கடந்து பெரிய பாரதியை தொடர்ந்து பெரியாரை கடந்து நம் தமிழக அதில் ஒரு வாய்ப்பு தான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். நம்ம தமிழக முதல்வர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த எல்லா சலுகைகளையும் பயன்படுத்தி பெண்கள் நம்மளை நாமே தரம் உயர்த்திக்கணும். இன்னும் நிறைய சாதிக்கணும். சாதனை பெண்கள் இருக்கிறது நிறைய இருக்கும்போது தான் அந்த.